வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் பாருங்கள், பழைய செடி இந்த பன்னீர் ரோஸ்க்கு வந்து 5 வருஷம் ஆகுது. கட் பண்ணி கட் பண்ணி நான் சின்னதாகவே வச்சிட்ருக்கேன். 5 பூ பூத்துருக்குங்க இன்றைக்கி. மஞ்சள் கலர் செம்பருத்தி. இந்த பன்னீர் ரோஸில் 2 இருக்குது. சூப்பராக இருக்குல்ல கொத்தோட, செம்ம. அந்த ஒரு கொத்து அப்படியே பூத்துருச்சு. இன்றைக்கான டேபிள் ரோஸ் அழகாக இருக்குங்க. காஷ்மீர் ரோஸ் ஒன்று இருக்குது. அடினியம் இந்த கீழே இந்த கொத்தில் பூத்துருக்கு, மேலேயும் பூத்துட்ருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள் 4 பூ பூத்துருக்கு. பாரிஜாதம், காஷ்மீர் ரோஸ், டேபிள் ரோஸ் அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.